ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. கொங்கண சித்தரின் சூட்சமமான ஒரு தெய்வீகமான பரிகாரத்தை உங்களுக்காக கொடுக்க இருக்கின்றேன். தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை இந்த மாத வருடம் தீபாவளியோட வருது. அன்றைய தினத்துல நீங்க தீபாவளி கொண்டாட்டத்தை கொண்டாடுங்க. ஆனா அதை விட மிக முக்கியம், அன்றைய தினத்துல திருப்பதி ஏழுமலையானுக்கு பதினோரு ரூபாய் காசை மறக்காம எடுத்து வச்சிருங்க சாமி. ஏன்னா கொங்கண சித்தர் சொல்லியிருக்கிறாரு, அன்றைய தினத்துல பெருமாளை நீ நினைச்சா என்னையே நினைக்கிற மாதிரி, என்ன நீ நினைச்சா நான் உன்னை நினைப்பேன். குருவை நினைச்சாவே குரு பார்வை நமக்கு கிடைக்கும். குரு பார்வை நினைச்சா கோடி நன்மை நமக்கு உண்டு. ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கக்கூடிய முதல் திங்கட்கிழமை யார் ஒருவர் திருப்பதி ஏழுமலையும் ஏறுகிறானோ அவன் வாழ்க்கையில் ஏறுமுகமாக இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. பிராக்டிக்கலா நம்ம எல்லாருமே தொடர்ந்து திருப்பதி போக முடியாது. அன்றைய தினத்துல பெருமாள் கோயில் போகலாம். அன்னைக்கு தீபாவளியா இருக்கங்காட்டி அதற்கும் வாய்ப்பில்லாதவங்க ஒரு வெத்தலை, அதுல பதினோரு ரூபா காசு, அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், அதை வெள்ளை துணியில கட்டி ஏழுமலையான மனதார நினைச்சு ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொல்லிட்டு கோவிந்தா ஏழுகுண்ட வாடலா கோவிந்தா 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 ஏழுகுண்ட வாடலா கோவிந்தா கோவிந்தா என்கின்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு மிக முக்கியமாக சுப்பிரபாதத்தை அன்னைக்கு உங்க வீட்டுல பாட விடுங்க. அதற்கப்புறம் நமஸ்தே சு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரதகஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே என்கின்ற மகாலட்சுமி மந்திரத்தையும் அதோட சேர்ந்து குபேர மந்திரத்தை சொல்லுங்க. ஏன்னா இந்த காணிக்கையே நம்ம கொங்கண சித்திரம் மூலமா பெருமாளுக்கு கொடுத்து குபேரருக்கு தான் கொடுக்க போறோம். ஸோ அதனால குபேரரே சரணம், குபேரரே துணை என்கின்ற மந்திரத்தையும் ஜபம் செய்யுங்கள். யார் ஒருவர் இதை ஒவ்வொரு தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை செய்கிறாங்களோ நிச்சயமா அற்புதம் ஏற்படும். காணிக்கை எடுத்து வைங்க, கூப்பிடுவாருங்க, போவீங்க, தரிசனம் பண்ணுவீங்க, மேல் வாழ்க்கையில மேஜிக் நடக்குங்க. உங்க வாழ்க்கையில மேஜிக் நடக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த பதிவு. நான் என் கூட நிறைய பேர்த்த திருப்பதி கூட்டிட்டு போய் இந்த மேஜிக்கை பார்த்துருக்கேன். சொந்த வீடு அமைஞ்சிருக்குது, வெளிநாடு போயிருக்காங்க, தொழில் பிக்கப்பாக இருக்கு, மிக பெரும் செல்வ செழிப்பான வாழ்க்கை உருவாகியிருக்கு. உங்களுக்கும் உருவாக வரும் திங்கட்கிழமை இந்த காணிக்கையை மட்டும் தீபாவளி அன்னைக்கு எடுத்து வச்சு வழிபாடுகளை செய்யுங்கள். நிச்சயமாய் அற்புதங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்வில் அத்தனை அற்புதங்களும் அபரிதமாய் ஏற்பட வேண்டுமென, கிடைக்க வேண்டுமென மனமாற பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். யார் இதை செய்ய போறீங்க? ஏழுமலையானே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனி ஞாயிறு எந்த ஆன்மீக ரீதியான பொருட்களையும் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் வாங்கினீங்கன்னா special twenty percentage special discounts இருக்கு. தீபாவளி ஸ்பெஷலாக கொடுக்குறோம். ஸோ தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவம்பர் இரண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் ஒன்பதாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் பதினாறாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். நவம்பர் ஒன்னிலிருந்து நித்திரை யோகக்கலை என்கின்ற ஒரு ஸ்பெஷல் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புன்னு தொடங்குறோம். பதினோரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல தூக்கத்தின் மூலமாக உங்களோட மனப்பிரச்சனை, உடல் பிரச்சனை, நோய் பிரச்சனை தீர்ப்பது எப்படி, தூக்கத்தின் மூலமாக உங்க ஆழ்மனதை இயக்கி செல்வ செழிப்பாக்குவது எப்படி, தூக்கத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையை முன்னேற்றுவது எப்படி என்கின்ற ஒரு அற்புதமான இமயமலை சித்தர்களின் சூட்சமத்தை நான் சொல்லியும் தந்து அதற்கான பயிற்சி புத்தகத்தையும் உங்களுக்கு தர இருக்கின்றேன். உங்கள் லைஃபுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு கிஃப்ட் இந்த நித்திரை யோக கலை. அற்புதமான தூக்கம் அற்புதமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். தூங்கலாம் வாங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமோ நாராயண.